இரவு ஒரு மணி. ஒரு கதையின் முடிவை எழுதிக் கொண்டிருந்தேன். பக்கத்து வீட்டுப் பெண், குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. இந்த மாத்திரை மருந்து வேண்டும். ப்ளீஸ் என்றாள். சட்டையை மாட்டிக் கொண்டு நடந்தேன். இந்த நேரத்தில் கமலா மருத்துவமனையின் மெடிக்கல் ஸ்டோர்தான் திறந்திருக்கும். குறுக்கு சந்து வழியே நடந்தேன். வழியில் என்னங்க நில்லுங்க என்ற குரல் கேட்டது. ரேட் கம்மிதான். விரும்பினபடி இருந்துட்டுப் போகலாம். வாழ்க்கை ஒருமுறைதான் என்றாள். பதில் பேச நினைப்பதற்குள் போலீஸ் வந்தது. பேச விடவில்லை. எஸ். ஐ. கிட்ட பேசிக்க என்று ஸ்டேஷனிற்கு அழைத்துப் போயினர். என்னைப் பார்த்த எஸ். ஐ. எழுந்து சார் என வரவேற்றான். என் மாணவன். எனது எழுத்தின் முதல் வாசகன். கான்ஸ்டபிளிடம் சார் யார் தெரியுமா என்று என்னைச் சொன்னபோது மறைக்கப்பட்ட உண்மை சில மணித்துளிகளில் கரைந்து போய்விட்டது. தனது பைக்கிலேயே அழைத்துச் சென்று மருந்து வாங்கித் தந்து வீட்டில் விட்டுப் போனான் எனது கணவன். எனக்குள் மகிழ்ச்சி. அது பக்கத்து வீட்டுக் குழந்தையின் உயிர், எனது மானம் எல்லாம் காப்பாற்றப்பட்ட காப்பாற்றப்பட்டுவிட்ட மகிழ்ச்சி.